Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தா உங்கள் சர்பு, welcome. என்னடா நாலு நாளாக வீடியோ போடலன்னு நிறைய கமெண்ட் வர ஆரம்பிச்சிச்சு இன்றைக்கி ஓவராக. எல்லோரும் இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் எதுவும் எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லாயிருக்கும். வீடியோ போடணுங்கிற எண்ணமும் ஆசையெல்லாம் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு மாதிரி மனம் கஷ்டமாக என்னன்னு சொல்ல தெரில எனக்கு, ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. அதனால தான் வீடியோ போடல நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக வீடியோ போடணுன்னு எனக்கும் எண்ணம் எல்லாம் இருக்குது. டெய்லி போடணும், இதுலேருந்து காசுலாம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை எல்லாமே இருக்குது எனக்கு. என்னன்னு தெரில, ஒரு நாலு நாளாக சோகமாக ஒரு ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரி இருக்குது. ஏன்னா என்னன்னு சொல்ல தெரில எனக்கு. இப்போ உங்களோட வீடியோ பார்த்தோன்னா எனக்கு சிரிப்பு வச்சு. நாலு நாளாக ஃப்ரெண்ட்ஸு எங்கேயும் போகல, இப்படியே தான் இருக்கிறேன். இந்த இது கூட இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக குளிக்காமல் நான் இருந்ததே இல்லை. மறுநாள் ஆக போகுது, இன்றைக்கி முடிய குளிக்கலை. இப்போ தான் ஸ்கூலெல்லாம் போயிட்டு வந்தேன், இப்போ தான் போய் குளிக்கலாம். சரி, நிறைய கமாண்டு ரீப்ளை போட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க முடியல, ஒரு வீடியோ போட்டு இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் சொல்ல வந்தேன். மற்றபடி எதுவும் கிடையாது. நான் நல்லா இருக்கேன், எல்லாம் ஓகே, சூப்பராக இருக்குது. டெய்லி வீடியோ போடணுன்னு தான் நினைக்கிறேன், போடுற ட்ரை பண்ணுறேன். முழுக்க முழுக்க காரணம் என்னென்னா, ஒரே மாதிரி இருக்குது வீடியோ அப்படிங்கிற என் எண்ணம், அதை என்னால் மாற்ற முடியல. நிறைய பேர் நீங்கள் டெய்லி ஏதாவது ஒன்றாவது போடுங்க, சும்மா போடுங்க, நீங்கள் போகிறது வர்றது தானே சொல்கிறீங்க, அதுவே எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேர் சொல்லாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு தெரில. என்னோடய மைண்டு பூரா நான் ஒரே மாதிரியே இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதான், வேறு ஒன்றும் இல்லை. டெய்லி வீடியோ போடணுன்னு ஆசையெல்லாம் இருக்குது, கண்டிப்பாக போடுறேன். சரிங்களா நண்பா? எதுவும் ஏறும் தவறாக நினச்சிக்க வேணாம். வீடியோ போடணும் தான் என் ஆசையும், அதனால் கண்டினியூ பண்ணுறேன். நோம்புலாம் கன்ஃபார்மாக வீடியோ போட்டுருவேன். நோம்புல ஒரு மாதம், இந்த மாதம் போன மாதத்துக்கும் நான் சம்பளத்தை சொன்னேன் தெரியுமா, வெளியில் காசு இவ்வளோ வந்துச்சுன்னு, அந்த விஷயத்தோடு படுத்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த வீடியோ அந்த அளவுக்கு போகல. என்ன காரணம், எதுவும் கண்ணுக்குன்னு பட்டுருச்சா இல்லை என்னன்னு தெரில. சொன்னதுனால இவன்லாம் இப்படி சம்பாதிக்கிறானே, காசு வந்திருக்கு இவனுக்கெல்லாம் இவனுக்கெல்லாம் வருது அப்படின்னு யாரும் நினச்சாங்களா? ஆனால் எல்லாருமே சொன்னாங்க, காசு வர்றதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, அது உனக்கு தான் ஆபத்துன்னாங்க. நான் ஃப்ரெண்ட்ஸோட மாதிரி எல்லாம் பேசுகிறோம் பழகுறோம், உங்கள்கிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்கிறதுன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. வீடியோ போடுறது அப்படியே அவாய்ட் ஆகி இன்றைக்கெல்லாம் இருபது டாலரே வரல போன மாதம்லாம். அது அப்படியே சும்மா சேர்ந்து போய் கிடக்கு கொஞ்சோன்னு வீடியோ போட்டதுக்காண்டி. இந்த மாதம் சுத்தமாக போடல. இந்த மாதம் பத்து பதினஞ்சு தேதி முடிக்குமே வீடியோ அந்த அளவுக்கு போடல. அது என்னமோ ஒரு அஞ்சு ஆறு டாலர் இந்த மாதிரி சேர்ந்துச்சு. எல்லாம் சேர்ந்து ஒரு முப்பது டாலருக்குள்ளே தான் இருக்கும், முப்பது முப்பத்தஞ்சு டாலருக்குள்ளே இது மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் கண்டிப்பாக இந்த வீடியோ சம்பாதிக்கணும், யூடியூப்பில் வந்து பா சம்பாதிக்கணுங்கிற ஒரே குறிக்கோளோடு தான் வந்தேன். நம்ம சம்பளம் இல்லாமல் இது எக்ஸ்ட்ரா வரணுன்ட்டு.
வீடியோ போடக்கூடாது இதெல்லாம் இல்லை, ஒரே மாதிரி இல்லாமல் வேறு வேறு வீடியோவை போடணும். இந்த மாதிரி ஆசைகள்லாம் இருந்துச்சு, போடணும்னு போடுறேன். சரிங்களா? யாரும் தவறாக நினச்சிக்கோன்னா கண்டிப்பாக வீடியோ இதுக்கப்புறம் நான் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் டிஸ்டர்பன்ஸ் போடாமல் முடிஞ்சாலும் மறுபடியும் அதை எடுத்து போடணும். ஆனால் இந்த வாட்டி ஒரு நாள் விட்டால் மறுநாள் விட்டாலும் எப்படியாவது போடணும்னு நினச்சி போட்டுருவேன். இந்த வாட்டி ஒரு நாலு நாலு நாள் அஞ்சாவது நாள் இன்றைக்கி முடியுமே நான் வீடியோ எடுக்கலை சார். இப்போ உங்க நீங்களாம் வந்ததுனால செய்தியை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்தேன். அதை சொல்கிறதுக்காண்டி தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். வீடியோ எடுப்போம், போடுறேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்சது தான் போடுறேன். எனக்கு எடிட்டிங் தெரியாது, வீடியோ எப்படி எடுக்கணும்னு தெரியாது. ஃபோனில் பிடிக்கிறோம், யதார்த்தமாக பேசுகிறோம், அதை அப்படியே மக்கள்கிட்ட கொடுக்குறோம். அதில் என்ன வார்த்தை பேசுனேன், ஏது பேசுனேன், எதுவும் கொஞ்சம் எப்படி நான் இயற்கையாக வாழ்கிறேனோ அதே பேசுகிறேன். எப்படி ஒரு ம மனுஷன்கிட்ட பேசுகிறோம், சராசரியாக ஒரு வாழ்க்கை எப்படி நடக்குது, அதை அப்படியே அப்லோடு பண்ணணும் தான் என் ஆசை. இதுக்காண்டி ஒளிவு மறைவாக வீடியோக்காண்டி நல்லவனாகவும் வீடியோ முடிஞ்சோன்னா கெட்டவனோ அப்படி இல்லை. என்னோடய இயற்கை என்னவோ, என்கிட்ட நேச்சுரலாக என்ன பேசுவேனோ அதே தான் நான் பண்ணி வீடியோ போடுறேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் நல்லா வீடியோ போடுறது தவறு தான், என்னை மன்னிச்சிடுங்க. கண்டிப்பாக வீடியோ இன்னுமே போடுறதுக்கு பார்க்குறேன் நண்பா. சரிங்களா? ஓகே, thank you, எல்லாருக்கும் நன்றி இந்த விஷயத்துக்காண்டி. அதுக்கப்புறம் இந்த சவுதியில் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எல்லாம் வந்திருக்கோங்க, நிறைய பேர் வந்திருப்பாங்க. காசுல அதிகமாக செலவு பண்ணி வேஸ்ட்டு பண்ணாங்க. நான்லாம் செலவு பண்ணிவிட்டு ஓவராக இதுதான் நிற்கிறேன். காசு விஷயத்தில் கண்டிப்பாக செலவை கம்மி பண்ணி எங்கெங்கெல்லாம் காசு சேர்க்க முடியுமோ அந்த இடத்துலலாம் சேருங்க. இப்போ ஒரு சம்பளம் ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஐநூறுரூவா உங்களுக்கு வீட்டுக்கு இவ்வளவு அனுப்பி கொஞ்சோண்டு பேங்கில் கொஞ்சம் சேர்த்து தனியாக வைங்க. டைட்டாக ஊருக்கு போகிறப்ப உங்களுக்கு உதவும். காசை இருக்கு இருக்குன்னு காலி பண்ணிவிட்டு இருந்தீங்கன்னா வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நாளைக்கு ஊருக்கு போனால் கடன் தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் காசை சேர்த்து வச்சு கொஞ்சம் வீட்டு செலவு கொடுத்து இது பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃப்ரெண்டு, நான் இப்போ சொல்ல, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையன் இங்கே வேலைக்கு வந்தாப்புல சவுதிக்கு. ரெண்டு வருஷம்தான் வேலை பார்ப்பேன், அதோட ஊருக்கு போயிடுவேன்டாப்புல. என்ன பாய் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, இது மாதிரி நான்லாம் பல வாட்டி சொல்லி பார்த்துருக்கேன், எல்லாம் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம் தான் இருந்திருக்காங்க அப்படின்டாப்புல. அந்த பையன் என்ன பண்ணாப்புல, புதுசாக வந்தப்போ ஆயிரத்தி ஐநூறு ரியால் தான் சம்பளம் வாங்கினார். ஊரில் ஒய்ஃபுக்கு அந்த பணத்தை அனுப்புகிறாரு. எப்படி அனுப்புகிறாருன்னா, ஊரில் இருந்தால் நான் எவ்வளோ சம்பாதிப்பேன், ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா அந்த காசு தான் உனக்கு, அதுலேயே தான் நீ குடும்பம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு பாக்கி ஏதாவது பீசிஸு கொஞ்சம் கூட கொடுத்தாலும் கொஞ்சம் அப்படியே சேஃப்டி பண்ணி வச்சார். நல்லா ரெண்டு வருஷம் சேஃப்டி பண்ணி வச்சு ரெண்டு வருஷம் இதே மாதிரியே விஷயங்களாக பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு ஊருக்கு போனார். திருப்பி வரல. நான் வருவார்னு நினச்சேன். அப்புறமா என்ன பாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு ரெண்டு வருஷம் கழித்து அவருக்கு ஃபோன் அடித்து விசாரித்து கேட்டேன். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் பாய், நான் சென்னையில் கார் ஓட்டுறேன் அப்படி இப்படின்ட்டாரு. என்ன பாய் கார் ஓட்ட போயிட்டு நீங்கள் இங்கே வர வேண்டியது, இங்கே நல்லா சம்பளம். இல்லை பாய், சொந்தமாக நான் காசு சேர்த்து வச்சிருந்ததில் ஒரு டாட்டாவில் ஒரு கார் ஒன்று வாங்கினேன். அதை ஐடியில் உள்ளே போய் போட்டு வண்டி ஓட்டியிருக்கேன். நைட்டில் என் ஃப்ரெண்டுக்கு ஏதோ ஒன்று சொல்லி கரெக்டாக அது மறந்துடுச்சு எனக்கு. அந்த ஒரு விஷயத்தில் நைட்டில் என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருவேன். அவரும் நானுமா சேர்ந்து ஓட்டுறேன். மாதம் எனக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா இங்கே உள்ள காசு மாதிரியே கிடைக்கிது. நான் இங்கேயே இருந்துடுறேன் பாயிட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த காசை வச்சு இன்னொரு கார் வாங்கி அங்கேயே போட்டு வேறு ஆளுங்களை வச்சு ஓட்ட விட்டு ஓட்டுறேங்கிறாரு. இது எல்லாருக்கும் சாத்தியமாகும்னா நடக்காது, வாய்ப்பு கம்மி. எல்லாரும் இப்படி பண்ணுவாங்களான்னு ஒரு சில பேருக்கு நடக்கும். அது மாதிரி உங்கள் இதில் என்னவோ அந்த விஷயத்தை சேர்த்து காசுகளை சேர்த்து வச்சு நீங்கள் எதில் முன்னேறவோ எந்த தொழில் தெரியுமோ அந்த தொழிலை எடுத்து ரெடி பண்ணுங்கள். பார்த்து உங்கள் உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கு தராதரத்தை அப்படியே மேலே போகிறதுக்கு கொண்டு போய்க்கணும்னா அதுக்கு மெயின் சோர்ஸே காசு தான். காசு இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது நண்பா, புரிஞ்சுங்க. அதனால் காசை எவ்வளோ சிக்கனம் பண்ணி சேர்க்க முடியுமோ அவ்வளோது சேருங்க. நான் எதுவும் காசு விஷயத்தினால மன உளைச்சல்லாம் இல்லை, அதனால் நான் அப்படி சொல்ல. இது இந்த வீடியோவில் இப்படிலாம் எனக்கு இப்போது ஊருக்கு போகணுன்னு ஆசையில் இருக்கேன், என்னால் போக முடியல. கடன் வாங்கிட்டு கொடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட அதை புலம்ப வரல, சரிங்களா? இது மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம சிக்கனமாக இருந்து எல்லாம் சேர்த்து வச்சா போகலாம், நம்ம போக முடியலையேங்கிற ஒரு வருத்தத்தில் பேசுகிறேன். அதனால் எவ்வளவு காசு சம்பாதிக்கிறோம் முக்கியம் இல்லை, அதை எப்படி சேர்க்குறோங்கிறது தான் முக்கியம். இன்னொன்று, ரொம்ப கஞ்சத்தனமாக இருந்துடக்கூடாது, பறக்கத்து இருக்காது. காசை நல்லா தாராளமாக செலவு பண்ணணும், தாராளமாக இருக்கணும். ஒருத்தவங்களுக்கு பணம் காசு இருக்கும், குழந்தை இருக்காமல் இருக்கும், குழந்தைங்க நிறைய இருக்கும், பணம் காசு இல்லாமல் இருக்கும். இது ரெண்டும் இருக்கும், வேறு மனநிலையில் நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க. இது மாதிரி பல பேர் பல வித்தியாசமாக வித்தியாசமாக இருப்பாங்க மக்கள். இயல்பு இது. ஒருத்தவங்கள சார்ந்து பணம் இருந்து ஒருத்தவங்களுக்கு பிள்ளைங்க இருந்து ஒருத்தவங்களுக்கு கஷ்டம் இருந்து இப்படி இருக்கும். யாருமே அதை தீர்க்க முடியாது. நம்ம எப்படின்னா நம்ம மேலே உள்ளவனை பார்த்து என்னடா இவன் இப்படி நல்லா வாழ்கிறானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு கீழே உள்ளவன் எப்படி இருக்கான், நம்ம இந்த அளவுக்கு இருக்கோமே அப்படின்னு தான் நினைக்கிறோம். மேலே உள்ளவனை விட்டுருங்க. மேலே ஒவ்வொருத்தவனுக்கு காசு பணம் இருக்கும், பொ பொண்டாட்டி புள்ள இருக்கும், குழந்தை இருக்காம அவன் மன கஷ்டத்தில் அவனும் இருப்பான். இல்லை பொ பணம் காசு வீடு வாசல் சொத்து பத்துன்னு மெயின் சிட்டியில் கிட்டியில் எல்லா பக்கமும் வீடு வாசலாம் இருக்கும், பிள்ளைய குட்டி இருக்காது, கல்யாணம் நல்லா வாழ்க்கை இருக்காது, வேறு மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். பல பேருக்கு பல பிரச்சனை இருக்குது. இதை எல்லாத்தையும் சரி பண்ணுறது ஒரே விஷயம் காசு. அந்த காசை நாம் எப்படி சேர்க்கணுங்கிற ஒரு வைராக்கியத்தோடு இருந்து சம்பாரித்து ஊர்லேயோ வெளிநாட்டிலேயோ எங்கேயோ அதை தெளிவாக சேர்த்து வச்சு வாழ்க்கையை இது பண்ணுங்க. யாரும் போய் காசு கடன்லாம் கேட்டால் தரவே மாட்டாங்க. வட்டிக்கு போய் தயவு செய்து விழுவாதீங்க. வட்டி ஒரு மனுஷனை அழிச்சிரும், வட்டியில் விழுந்துடாதீங்க. இந்த விஷயத்த சொல்லி இதையும் சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்ச கருத்து மூலியமாக சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு தெரியாது. நல்லா இருந்தால் கமெண்டில் உண்மை, அதுக்கு தகுந்த பதிலை சொல்லுங்கள். இல்லை இவன் லூசு பையன்னு சொல்லி திட்டிட்டு போங்க. ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போங்க. நன்றி, வணக்கம், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.